Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி 8 பார்க்கலாமா? அதுவரை யாரோ காரின் மீது வைத்து சாப்பிட முயற்சித்து அது அவர்கள் அறியாமல் கொட்டிவிட்டது போலும் என்றெண்ணி இருந்த ஷியாமிற்கு சுஜிப்ரியாவை கண்டதும் இது நிச்சயம் அவள் கைங்காரியம்தான் என்பது புரிந்துவிட்டது. தெரியாமல் அந்த 500 ரூபாய் பொம்மையை மிதித்ததற்கு அந்த குதி குதித்தாளே, இப்போது 50 லட்ச ரூபாய் காரை இந்த கதிக்கு ஆளாக்கி வைத்திருக்கிறாள். இவளை எந்த புண்ணியவான் கட்டிக்கொண்டு அவதிப்படப் போகிறானோ? பெண்ணா இவள்? ராட்சசி. 2 முறை சந்தித்ததற்கே இப்படி படுத்தி வைக்கிறாள். சரியான இம்சை என்றபடி யோசித்தவன் அவள் பார்க்காத வேளையில் அந்த இடத்தை விட்டு மறைந்தான். மரத்தின் பின்னே இருந்து எட்டி பார்த்த சுஜி அவனை காணாததைக் கண்டு எங்கே தொலைந்து விட்டான் என்று தலையை தூக்கி தேட பின்னால் யாரோ தன் தோளை தட்டுவதை உணர்ந்து, ஏய் ரேகா, வந்து விட்டாயா? இருடி, அந்த காட்டு பூனை என்ன ஆனான் என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று திரும்பி பார்க்காமல் பதில் கூறியவள் மீண்டும் யாரோ இந்த முறை சற்று பலமாக தட்டுவதை உணர்ந்து ஆ என்று வழியில் முகத்தை சுருக்கியபடியே திரும்பியவளுக்கு சப்தநாடியும் ஒடுங்கி போயிற்று. அவன் தட்டியதில் வலித்த தோளை தடவியபடியே பேந்த பேந்த விழித்துக் கொண்டிருந்தவளை உறுத்து நோக்கிய ஷியாம், காரை அசிங்கப்படுத்தியது நீதானா என்று அமைதியுடன் வினவினான். பதில் கூறாமல் நின்றிருந்தவளிடம் கேட்கிறான் அல்லவா என்று அவன் குரலை உயர்த்த அரண்டு போன சுஜி வேகமாக ஆமாம் என்று தலையசைத்தாள். வா என்று அழைத்தவனிடம் எங்கே என்று அவள் வினவ அவளது முழங்கையை பற்றி தரதரவென இழுத்து சென்று காரின் அருகே நிறுத்தியவன் சுத்தம் செய்து கொடு என்று கூறிவிட்டு கையை கட்டிக்கொண்டு நின்று விட்டான். சுத்தமா? எப்படி என்று உள்ளே சென்றுவிட்ட குரலில் அவள் வினவ, ஏன் ஜூஸை ஊற்றி அசிங்கப்படுத்த தெரிகிறது, சுத்தம் செய்ய தெரியாதா என்றவன் அவள் எதிர்பாராத வேளையில் அவளது துப்பட்டாவை உருவி அவள் கையிலேயே கொடுத்து இதை வைத்து துடை என்றான். அவன் உருவியதும் ஐயோ என்று பதறி தடுத்தவள் மேலும் அவன் கூறியதைக் கேட்டு 2000 ரூபாய் உடை உனக்கு கார் துடைக்கும் அழுக்கு துணியா என்று பொறுமியவளைக் கண்டு இப்போது துடைக்கப் போகிறாயா இல்லையா என்று அவன் அதட்டினான். வேறு வழியில்லாமல் தன் துப்பட்டாவினாலேயே காரை துடைக்கத் தொடங்கினாள். உம் என்று தூக்கி வைத்த முகத்துடன் துடைப்பவளைக் கண்டு பரிதாபமாக இருந்தாலும் இவளை இப்படியே விட்டுவிட்டால் மேலும் மேலும் வம்பு செய்வாள். ஒரே அடியாக வாளை கத்தரித்து விட வேண்டும் என்றபடி அமைதியாக நின்றிருந்தான். துடைத்துக் கொண்டிருந்தவளை தடுத்து, வெறும் துணியால் துடைத்தால் அந்த பிசுபிசுப்பு போகாது, உள்ளே தண்ணீர் பாட்டில் இருக்கிறது பார், அதை ஊற்றி துடை எனக் கூற, இவன் என்ன என்னை இவன் வீட்டு வேலைக்காரி என்று எண்ணிக்கொண்டானா என்று இடுப்பில் கை வைத்தபடி அவள் அவனை முறைக்க, என்ன பார்வை, தண்ணீரை ஊற்றி துடை போ என்றான் அவன். எதுவும் பேசாமல் உள்ளே இருந்த பாட்டிலில் இருந்த தண்ணீரை ஊற்றி காரை துடைத்து முடித்தாள்.
சுத்தம் செய்த பின் நிமிர்ந்து அவனை நோக்க அதுவரை கையை கட்டிக்கொண்டு அவள் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் அருகே வந்து, பரவாயில்லையே, சுத்தமாக துடைத்து விட்டாய், வெரி குட் என்றவன், ஐடி தொழில் கைவிட்டாலும் கைவசம் இந்த தொழிலை வைத்திருக்கிறாய், பிழைத்துக் கொள்வாய் எனக் கூறினான். டேய் என்றபடி அவன் சட்டையை பிடித்து உழுக்க வேண்டுமென்கிற ஆசை எழுந்தாலும் அடக்கிக் கொண்டு அமைதியாக இருந்தாள். அவளது அமைதியான கோலம் அவனுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. மேலும் அவளிடம் வம்பு செய்ய எண்ணி அவள் அருகே வந்து, thank you so much Suju, you are so sweet என்று கூறிவிட்டு காரில் ஏறி பாய் என்று சென்று விட்டான். அவன் சென்ற பின் ஆத்திரத்துடன் கையில் இருந்த துணியை வீசி எறிந்தவள் கோபத்துடன் அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். ஏய் சுஜி, இது என்னடி கோலம், காய்ந்த கருவாடாய் வந்திருக்கிறாய், துப்பட்டா எங்கேடி என்று வினவிய தோழிகளிடம், காற்றில் பறந்து போய்விட்டது என்று சிடுசிடுத்தவள் பின் நடந்தவை அனைத்தையும் எரிச்சலுடனே கூறினாள். சுஜியின் முகத்திற்காக சிரிப்பை அடக்கி பார்த்தவர்கள் முடியாமல் போகவே வாய்விட்டு சிரித்தனர். உனக்கு இதெல்லாம் தேவையா? நாங்கள் அழைத்த போதே வந்திருக்க வேண்டியதுதானே. உன்னை யார் அங்கேயே நின்று உளவு பார்க்க சொன்னது? சுஜி, எங்களுக்கு சிரித்து சிரித்து வயிற்று வலியே வந்துவிடும் போலிருக்கிறதடி என்று அடக்கமாட்டாமல் நகைக்கத் தொடங்கினர். சிரிக்கிறீர்களா? சிரியுங்கள். என்றேனும் ஒரு நாள் அந்த ஷியாம் பிரபு என் கையில் மாட்டத்தான் போகிறான். அப்போது பார்த்துக் கொள்கிறேன் என்று கருவிக்கொண்டாள். அன்று இரவு அன்னையுடன் உரையாடிக் கொண்டிருந்த அனு, அம்மா, அண்ணன் விஷயத்தில் என்னுடைய அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமா? அண்ணனிடமும் அண்ணியிடமும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வாங்குவதுதான் என்றாள். எதை போட்டு எதை வாங்கப் போகிறாய்? முதலில் உன் வயிற்றுக்கு எதையேனும் போட்டுக்கொள், சாப்பிடவாடி என்று அழைத்து சென்றார் சீதா. ஷியாம் தந்தையுடன் சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்திருப்பதைக் கண்ட அனு தன் விளையாட்டை இப்பொழுதே துவங்கிவிட வேண்டியதுதான் என்று குதூகலத்துடன் சென்றமர்ந்தாள். அனைவரும் அமைதியாக உணவில் ஈடுபட்டிருந்த போது தொண்டையை செருமிய அனு, அப்பா, நான் சென்று கொண்டிருக்கும் யோகா சென்டரில் புதிதாக எனக்கு ஒரு தோழி அறிமுகமாகி இருக்கிறாள். மிகவும் நல்ல பெண், புத்திசாலி, திறமை மிக்கவள், வாயாடி என்று கூறிக்கொண்டே சென்றவள் நிறுத்தி அவள் பெயர் சுஜிப்ரியா என கூறிவிட்டு சட்டென பிரபுவின் முகத்தை நோக்கினாள். அண்ணனின் முகமாற்றங்கள் எப்படியிருக்கும் தன் காதலியின் பெயர் கூறும்போது என்றெண்ணித்தான் அவன் முகத்தை நோக்கினாள். ஆனால் அவனும் சலனமே இல்லாமல் சப்பாத்தியை வாயில் திணித்து கொண்டிருந்தான். ஏமாந்தவளாக சலிப்புடன் அன்னையை நோக்க அவரும் அந்த நேரத்தில் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். புதிதாக கிடைத்த சிநேகிதி என்று அரட்டை அடித்துக்கொண்டு ஊர் சுற்றி திரியாமல் விரைவாக கோர்ஸை முடிக்கின்ற வழியை பார் என்றதோடு ராஜாராமன் எழுந்து சென்றுவிட கை கழுவிவிட்டு எழுந்த பிரபுவிடம், ஏன் அண்ணா, என் புது சிநேகிதியை பற்றி நீ எதுவுமே கூறவில்லையே என்று ஏமாற்றத்துடன் வினவினாள். புன்னகைத்தபடியே தங்கையின் அருகே வந்தவன் யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, சமீப காலமாக எனக்கும் அந்த பெயருக்கும் ஏழாம் பொருத்தம்தான் அனுமா. அதனால் அந்த பெயர் கொண்ட உன் சிநேகிதியை பற்றி நான் எதுவும் கூற விரும்பவில்லை. அப்பா கூறியது போல் கோர்ஸை நல்லபடியாக முடி என்று அவள் தலையை ஆட்டிவிட்டு சென்றான். அம்மா சென்றதும் அம்மா என்று கூவியவள், நான் கூறினேன் அல்லவா, அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டம்மா, எப்படி கூறுகிறான் பார், ஏழாம் பொருத்தமா, இரு இரு 10 பொருத்தத்தையும் நான் பொருந்தி வர செய்து இருவரையும் சேர்த்து வைக்கிறேன் என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியுடன் உறங்க சென்றாள். மறுநாள் யோகா சென்டரில் பயிற்சி முடிந்ததும் வெளியே வந்த சுஜியிடம் இவளிடம் எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்தபடியே ஓரக்கண்ணால் சுஜியை நோக்கிய அனு பின் சிரித்தபடி, சுஜி, நம் சென்டரில் புதிதாக ஒரு சிறுவன் சேர்ந்திருக்கிறான், ரொம்பவும் கியூட்டாக இருக்கிறான், அவன் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டாள் அனு. அப்படியா, என்ன பெயர் என்று வினவிய சுஜியை அழுத்தமாக பார்த்தபடி ஷியாம் பிரபு என்று கூறினாள். ஓ, பையன் கியூட் தான், ஆனால் பெயர்தான் சரியில்லை என்று முகம் சுளித்தவளிடம் ஏன் என்று அனு வினவ, சமீப காலமாக எனக்கும் இந்த பெயருக்கும் ஏழாம் பொருத்தம், அதனால்தான் என்று கூறிவிட்டு அவள் முன்னே நடந்துவிட அவளது பதிலை கேட்டு நின்றுவிட்ட அனு, அட அட, வார்த்தைகள் உபயோகிப்பதில் கூட என்ன ஒற்றுமை இருவருக்கும், அண்ணன் கூறிய அதே வார்த்தைகளை இவளும் கூறுகிறாள், என்ன பொருத்தம் என்றெண்ணிக்கொண்டு சிரித்தபடியே நின்றிருந்தாள். அன்று மாலை கல்லூரி முடிந்ததும் வெளியே வந்த அனு கல்லூரி வாசலில் சக்தி காத்து கொண்டிருப்பதைக் கண்டு சிரித்தபடியே அவன் அருகே சென்றாள். என்ன விஸ்வாமித்ரர் சார், காலேஜ் பக்கமெல்லாம் வருகை தந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் என்று வினவினாள். அது வந்துடா வெள்ளக்கட்டி, அன்று நாம் இருவரும் சென்ற ஹோட்டலில் வெஜ் மஞ்சூரியன் நன்றாக இருந்ததா? எனக்கு இன்றும் அதை சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று ஆவல் பிறந்துவிட்டது, அதனால்தான் வந்தேன். சரி, வந்ததும் வந்தாயிற்று, அணுவையும் பார்த்துவிட்டு செல்லலாமே என்றுதான் இங்கே காத்து கொண்டிருக்கிறேன் என கூறினான். அவனது பதிலை கேட்டு எரிச்சலடைந்த அனு அவனை முறைத்தபடி, அதுதானே சோழியன் குடுமி சும்மா ஆடுமா, சாப்பாடு சாப்பாடு, எப்போது பார்த்தாலும் அதே பேச்சுத்தானா, எப்படி எப்படி போனால் போகட்டுமே என்று என்னை பார்க்க வந்தீர்களாக்கும். அப்படியொன்றும் என்னை பார்த்தாக வேண்டிய அவசியமில்லை, நீங்கள் சென்று மஞ்சூரியனை சுவையுங்கள், நான் செல்கிறேன் என கூறிவிட்டு சென்றவளை கைப்பற்றி தடுத்த சக்தி, அப்படி இல்லடா செல்லக்குட்டி, மஞ்சூரியனும் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் என் மஞ்சக்காட்டு மைனா அணுக்குட்டிதான் என கூறி சிரிக்க, இதற்கொன்றும் குறைச்சலில்லை என்று திரும்பிக் கொண்டவளிடம், பின்ன என்ன, வீட்டில் உன்னை தனியாக சந்திக்கும் சந்தர்ப்பம் அமைவதே இல்லை எப்போது பார்த்தாலும் அம்மாவுடனோ அல்லது அந்த பூசணிக்காயுடனோ திரிகிறாய். சேர்ந்தாற்போல் ஒரு 4 வார்த்தை கூட பேச முடிவதில்லை. அதனால்தான் இன்று எப்படியேனும் உன்னை சந்தித்தாக வேண்டும் என்று மதியமே 2 பிளேட் பிரியாணியை விழுங்கிவிட்டு இங்கே வந்து 1 மணி நேரமாக காத்திருக்கிறேன் என்றான். அவன் கூறிய அனைத்தையும் அதுவரை ஒரு வெட்க முறுவலுடன் கேட்டுக்கொண்டிருந்த அனு அவனது கடைசி வாக்கியத்தை கேட்டு தலையில் அடித்துக் கொண்டாள். பிரியாணி பிரியாணி, எப்போதும் பிரியாணி தானா என்று சலித்து கொள்ள, சரி சரி விடுமா அனு, உனக்குத்தான் அத்தானின் பிரியாணி ஆசையை பற்றி தெரியுமே என்று கூறியவனின் தலையில் அடித்தபடியே அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்தாள் அனுதரணி. ஆர்டர் செய்த உணவுகள் அனைத்தையும் பேரர் வைத்துவிட்டு சென்ற பின் ஆர்வத்துடன் ருசித்த சக்தி, என்ன இருந்தாலும் மஞ்சக்காட்டு மைனாவை விட மஞ்சூரியன் சூப்பர்டா அனுமா என கூற, அப்படியானால் என்னை விட உங்களுக்கு மஞ்சூரியன் தான் முக்கியமா என்று ஆதங்கத்துடன் வினவினாள் அனு. ஸ்பூனை தட்டில் போட்டுவிட்டு சிறிது நேரம் யோசித்தவன் அவளை உற்று பார்த்துவிட்டு, மஞ்சூரியன் தான் முக்கியம் அனுமா என கூற, நீ திருந்தவே மாட்டாய் ஃப்ராடு என்று அனு அவன் காதை திருகிய வேளையில் அவளது செல்போன் அழைக்க எடுத்து பார்த்தவள் சுஜிதான் என்றபடி ஹலோ என்றாள். அனு, நான் பிரியா பேசுறேன். நீ ஃப்ரீ என்றால் என்னுடன் ஷாப்பிங் வர முடியுமா? தோழி ஒருத்திக்கு பிறந்த நாள், ட்ரெஸ் வாங்க வேண்டும். அதனால் வெஸ்ட் சைட் எல் செல்ல வேண்டும். நீ வருகிறாயா என்று வினவினாள். ஷாப்பிங் என்றதும் குஷியாகிவிட்ட அனு, கண்டிப்பாக வருகிறேன், எனக்கும் பர்ச்சேஸ் செய்ய வேண்டும் என கூறிவிட்டு போனை கட் செய்தாள். புன்னகை முகத்துடன் வேக வேகமாக கட்லட்டை உள்ளே தள்ளி கொண்டிருந்தவளிடம் ஷாப்பிங் என்றதும் வேகத்தை பார் என்று சக்தி கேலி செய்ய, போடா நீ மட்டும் பிரியாணி என்றால் குஷியாவதில்லையா, அது போலத்தான் என்று பதிலடி கொடுத்துவிட்டு உணவை முடித்துக்கொண்டு அவனுடனே புறப்பட்டாள். அணுவின் வருகைக்காக வாசலிலேயே காத்து கொண்டிருந்த சுஜி வரிசையாக வந்திறங்கிய இருவரையும் கண்டு வாயை பிளந்தாள். என்ன அப்படி பார்க்கிறாய் என்று அவள் தோளை இடித்து விட்டு சென்றான் சக்தி. அவனைத் தொடர்ந்து உள்ளே நுழைந்த அணுவை சோகமான முகத்துடன் வரவேற்ற சுஜி, இப்படி நடக்கும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை அனு. நீ இவ்வளவு அழகான நீ போயும் போயும் இந்த தடியனையா, ஐயகோ நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று நெஞ்சில் அடித்து கொள்ள அசடு வழிந்தபடியே சிரித்த அனு, என்னை கேலி செய்தது போதும், நேரமாகிவிட்டது, புறப்படலாம் வாருங்கள் என்று அவளை இழுத்து கொண்டு சென்றாள். கடைக்கு சென்று ஆடை தேர்வில் இறங்கியிருந்த போது அணுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த கடையிலிருந்து சரியாக 10 நிமிட பயணத்தில் நம் வீட்டை அடைந்து விடலாம். இவ்வளவு தூரம் பிரியாவை அழைத்து வந்துவிட்ட பின்பும் வீட்டிற்கு அழைத்து செல்லாமல் இருப்பதா? அனு ஷியாமின் தங்கை என்பதை அறிந்த பிறகு பிரியாவின் மனநிலை எப்படி இருக்கும்? எத்தனை நாட்களுக்குத்தான் இருவரும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுவார்கள்? இதற்கு என்றுதான் தீர்வு? விதி பதில் சொல்லும் என்று அமைதியாக காத்திருந்தால் வேலை நடக்காது. மதியை உபயோகித்துத்தான் ஏதேனும் செய்தாக வேண்டும். இப்போதே பிரியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டியதுதான். அதன் பின் நடக்கப் போகும் விஷயங்களை உடனே அறிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்ற தாமதிக்காமல் களமிறங்கிவிட்டாள் அனு. அந்த நீல நிற சுரிதாரை தேர்ந்தெடுத்து எப்படி இருக்கிறது என்று அணுவிடம் அபிப்பிராயம் கேட்ட சுஜி அணுவும் நன்றாயிருப்பதாய் கூறிவிட அதையே பில் போட கொடுத்துவிட்டு மற்ற ஆடைகளின் புறம் பார்வையை செலுத்தினாள். வீட்டிற்கு வர சம்மதிப்பாளோ என்னவோ என்று கலங்கியபடியே சுஜி என்றழைத்த அனு, என் வீடு இங்கே பக்கத்தில்தான் இருக்கிறது, 10 நிமிடம்தான், சென்று விடலாம். நீங்கள் கட்டாயம் என் வீட்டிற்கு வர வேண்டும். அம்மா உங்களை பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக என்னை நச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிளீஸ் பிரியா, மறுத்து விடாதீர்கள் என்று கெஞ்ச அதற்கு வாய்விட்டு சிரித்த பிரியா, அனு, உன் வீட்டிற்கு நான் வருகை தருவதற்கு நீ இப்படி கெஞ்ச வேண்டுமா? கட்டாயம் வருகிறேன். உன் அன்னையிடம் சொஜ்ஜி பஜ்ஜி எல்லாம் தயாரிக்க சொல். இன்று வேட்டைதான் சுஜி உனக்கு என கூறி சிரித்தாள். அதில் மேலும் கலங்கிய அனு இப்போது சிரிக்கிறாள், வீட்டை பார்த்தவுடன் என்ன அட்டகாசம் செய்ய போகிறாளோ என்று மனதுக்குள் புலம்பியபடி பதிலுக்கு சிரித்து வைத்தாள். அன்னைக்கு போன் செய்து பிரியா வரவிருக்கும் விஷயத்தை தெரிவித்துவிட்டு வீட்டில் பிரபு இருப்பதை உறுதி செய்து கொண்டு போனை கட் செய்தாள். இன்று வீட்டில் ஒரு இலவச படம் பார்க்கலாம் என்றெண்ணிக்கொண்டு பாதி கலக்கத்துடனும் மீதி பயத்துடனும் கடையை விட்டு வெளியேறினாள் அனு. வண்டியை ஸ்டார்ட் செய்தபடியே அணுவின் புறம் திரும்பிய சுஜி, உன் வீட்டில் இப்போது யாரெல்லாம் இருப்பார்கள் அனு என்று வினவினாள். அணுவும் உற்சாகத்தை வரவழைத்த குரலில், அம்மா, அப்பா, என் 2 அண்ணன்கள், வேலைக்காரர்கள், நாய்க்குட்டி என்று அடுக்கிக் கொண்டே செல்ல, போதும் போதும் என்று அவளை நிறுத்திய பிரியா, விட்டால் உன் வீட்டு கிச்சனில் இருக்கும் பூண்டு வெங்காயத்தை கூட கூறுவாய் போல என்று கலகலவென்று நகைத்தாள். ஐயோ, இவள் வேறு சிரித்து சிரித்து வயிற்றில் புளியை கரைக்கிறாளே, வீட்டையும் வீட்டில் இருப்பவர்களையும் கண்டபின் எப்படி மாறப்போகிறாளோ என்று பதறிய அனு மனதில் நினைப்பதை வெளிக்காட்டாமல் சுஜியுடன் சேர்ந்து தானும் சிரித்தபடி புறப்பட்டாள். அணுவின் வீடு இருக்கும் தெருவில் நுழைந்த போதே திகைத்த சுஜி, சச்ச, இந்த தெருவிற்குள் அந்த ஒரு வீடுதானா இருக்கிறது? அந்த கடுவன் பூனைக்கு இப்படி ஒரு புள்ளிமான் தங்கையாக இருப்பாளா? வாய்ப்பே இல்லை என்றெண்ணிய பிரியா முன்னால் சென்று கொண்டிருந்த அனு ஷியாம் பிரபுவின் வீட்டின் முன்னே வண்டியை நிறுத்தியதைக் கண்டு வாயடைத்து போனாள். அனு கூறிய அந்த 2 அண்ணன்கள் ஸ்ரீதரும் ஷியாமும் தானா? அடி பாவி அனு, நீ அந்த ரோபோ ஷியாமின் தங்கை என்று முன்னமே தெரிந்திருந்தால் நீ இருக்கும் திசையில் கூட தலை வைத்து படுத்திருக்க மாட்டேன். அவனிடம் பட்ட அசிங்கம் போதாதா? அவனது வீட்டிற்கே சென்று வேறு தனியாக வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டுமா? ஐயோ எப்படி தப்பிப்பது என்று விரைவாக யோசித்த சுஜி, அனு, எனக்கு மிக முக்கியமான அவசர வேலை இருப்பது இப்போதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது. நான் இன்னொரு நாள் உன் வீட்டிற்கு வருகிறேன், தவறாக எடுத்துக்கொள்ளாதே, பை என்று நழுவ பார்க்க அவள் கையை பிடித்திழுத்து தடுத்த அனு, சுஜி, என்ன விளையாட்டிது? வீடு வரை வந்துவிட்டு உள்ளே வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறீர்கள். நீங்கள் சொஜ்ஜி பஜ்ஜி கூட சாப்பிட வேண்டாம், என் அம்மாவிடம் ஹாய் சொல்லிவிட்டு சென்றால் போதும் என்று வற்புறுத்தி உள்ளே அழைத்து சென்றாள். நான் விளையாடுகிறேனா? உள்ளே வந்தால் உன் அண்ணன் விளையாடி விடுவானே. அவள் கையை பற்றி தடுத்து அடம் பிடித்து பார்த்தும் முடியாமல் போக வேறு வழியின்றி உள்ளே சென்றாள் சுஜி. ஹாலில் அமர்ந்து புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்த தந்தையைக் கண்டு ஹாய் டாடி என்று அணி கூறு கொண்டிருக்கையில் தன்னிச்சையாக மாடியை பார்வையிட்ட சுஜி அங்கே ஷியாம் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்து, ஐயோ ஆண்டவா, முகத்தை எங்கேயும் மறைத்து கொள்ள முடியாதா என்று எண்ணியபடியே அணுவின் பின்னே மறைந்தாள். மாலை காஃபிக்காக கீழே வந்த ஷியாமும் அவளை இங்கே எதிர்பார்க்காததால், அடி அள்ளிராணி, அனு பக்கம் பக்கமாக வர்ணித்த அந்த சுஜிப்ரியா நீதானா என்று திகைத்தவன், இவள் திட்டமிட்டு என்னை பழிவாங்கத்தான் இங்கே நுழைந்திருக்கிறாளோ என்று யோசிக்கத் தொடங்கினான். அவள் முகத்தில் இருக்கும் திகைப்பையும் பயத்தையும் பார்த்தால் அவளும் இதை எதிர்பார்க்கவில்லை என்றுதான் தெரிகிறது என்று முடிவு செய்து கொண்டவன் அவ்வளவு நேரமாக திகைத்து படியிலேயே நின்றுவிட்டதை உணர்ந்து கீழே இறங்கி வந்தான். இருவரது முகமாற்றத்தையும் திருப்தியுடன் நோக்கிய அனு, வாங்க பிரியா என்றபடி தந்தையிடம் அழைத்து சென்றாள். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை கீழே வைத்துவிட்டு இருவரையும் நோக்கிய ராஜாராமன், வாமா, நீதான் இந்த வாழு புதிதாக பிடித்திருக்கும் சிநேகிதி என்று நினைக்கிறேன் என கூற, அப்பா என்று அவரை அடக்கியவள், சுஜி, இவர் என் டாடி the great Rajaraman என கூற புன்னகைத்தபடி ஹலோ அங்கிள் என்றாள். 2 நிமிடம் கூட தொடர்ச்சியாக அமைதி காக்க முடியாத தெரியாத சுஜி இன்று அளவாக பேசுவதைக் கண்டு திகைத்தபடியே அனு நிற்க, சதா உன்னை பற்றிய பேச்சுதானம்மா, சுஜி இதை செய்தாள் அதை செய்தாள் என்று உன் கொள்கை பரப்பு செயலாளராக மாறிப்போய்விட்டாள் அனு என கூறி சிரித்தவர் தொடர்ந்து, அவள் அண்ணன் கூட அடிக்கடி கேலி செய்வான், நீ கோர்ஸ் படிக்க செல்கிறாயா இல்லை அவளுடன் அரட்டையடிக்க செல்கிறாயா என்பான், அதனால் உன் பெயர் எங்கள் வீட்டில் மிக பிரபலம் என்று அவர் சிரிக்க, இங்கே சுஜியோ ஏன் சொல்ல மாட்டான், இஸ்திரி செய்யப்பட்ட சட்டையைப் போல் எப்போதும் விரைப்பாக திரிபவனுக்கு அரட்டை என்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரிந்திருக்காது, அதட்டவும் திட்டவும் கொடுமைப்படுத்தவும் மட்டும்தான் தெரியும் என்று பொறுமியவள் வேறு வழியில்லாமல் ஈ என்று பல்லை காட்டி வைத்தாள். பேச்சு சத்தம் கேட்டு வெளியே வந்த சீதா வந்திருப்பது சுஜி என்பதை அறிந்து கொண்டு ஆர்வமாக அவளை நோக்கினார். கத்தரிப்பூ நிற சுரிதாரில் சிரிப்புடன் நின்றிருந்தவளைக் கண்டு தன் வருங்கால மருமகள் என்கிற எண்ணம் தலைக்கேற அவள் அருகே வந்து கையை பற்றி முகம் வருடினார் சீதா. அவரது செய்கையின் பொருள் விளங்காமல் சுஜி உருவத்தை சுருக்கி புரியாத பார்வையுடன் புன்னகைத்தபடி அணுவை நோக்கினாள். அணுவும் சிரித்தபடியே அன்னையின் அருகே வந்து அம்மா என்று கையை அழுத்த சுதாரித்துக் கொண்டவரின் தோளை பற்றி சுஜி, இவர் என் அம்மா, பெயர் சீதா என கூற, வீட்டில் அனைவரும் சுகமா சுஜிமா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று சீதா கூற மேலும் விரிந்த சிரிப்புடன் நன்றி ஆண்டி என்றாள். அனு இவரை போல் பிறந்து விட்டால் போலும், சாந்தமான முகத்துடன் புன்னகைத்தபடியே இருக்கிறாரே, இவருக்கு பிறந்த அவன் மட்டும் ஏன் கருங்கல்லை போல் இருக்கிறான் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தவளை கைப்பற்றி அனு நேராக அழைத்து சென்றது ஷியாமிடம். அதுவரை இங்கே நடக்கும் எதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் டைனிங் ஹாலில் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தவன் அனு அருகே வந்து அண்ணா என்றழைத்து, இவள் என்று தொடங்கும் முன் சுஜிப்ரியா என்று நீ சொல்லாமலே தெரிகிறது அனுமா என்று புன்னகைத்தவன் சுஜியின் புறம் திரும்பி ஹலோ என கூறி புன்னகைத்தான். எதையுமே வெளிக்காட்டாமல் மிக சாதாரணமாக இப்போதுதான் அவளை முதன் முதலாக சந்திப்பதைப் போல் பேசுபவனை அட நடிகர் குல திலகமே என்று அவள் வாயடைத்து போய் பார்க்க அவனோ சலனமற்ற விழிகளுடன் அவளின் பதிலுக்காக காத்திருந்தான். திகைத்த விழிகளுடன் நிற்பவளின் தோளை அணு இடிக்க முன்னே விழுந்த காற்றை முடியை காதோரம் ஒதுக்கியபடி நடுக்கத்தை மறைத்தவள் அவனிடம் பதிலுக்கு முறுவலித்து ஹலோ என்றாள். அதன்பின் அனைவரும் டைனிங் ஹாலுக்கு வந்துவிட உட்காருங்கள் பிரியா என்று அவன் அருகிலேயே சுஜியை அமர செய்தாள் அனு. அனைவரும் அவரவர் போக்கில் பேசியபடியே அமர்ந்திருக்க அவள் புறம் குனிந்த ஷியாம், ஏய் அல்லிராணி, நீ எதற்காக மறுபடியும் என் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறாய்? இப்போது என்ன திட்டம் வைத்திருக்கிறாய்? இந்த காஃபியை என் தலையில் ஊற்றப் போகிறாயா அல்லது இந்த காரா பூந்தியை என் கண்ணில் தேய்க்கப் போகிறாயா என்று வினவினான். எரிச்சலுடன் அவனை நோக்கிய சுஜி, நீங்கள் இந்த ஊரில் இருப்பதால் இந்த ஊரை விட்டே காலி செய்து விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருப்பவள் நான். நான் எதற்காக உங்கள் வீட்டில் நுழைவதற்கு திட்டம் போட வேண்டும்? திட்டம் போட்டு வீதி வீதியாக சென்று பெண்களை மிரட்டுவது நீங்கள், நான் அல்ல என கூற, திமிர் பிடித்தவள் ராட்சசி என்று முணுமுணுத்தவனிடம், யார் நான் திமிர் பிடித்தவளா? அப்படியென்றால் நீங்கள் என்ன புத்தர் இயேசுவின் வரிசையில் வரும் நல்ல உள்ளமா என்று வினவ, வாயை மூடு, நம்மை யாரேனும் கவனித்து விடப் போகிறார்கள் என்று கூறி அவளை அடக்கியவனைக் கண்டு எரிச்சலுடன் முகத்தை திருப்பினாள் சுஜி. இவர்கள் இருவரையும் கவனிப்பதையே தொழிலாக வைத்திருக்கும் அணுவும் சீதாவும் இருவரும் முணுமுணுப்பதைக் கண்டு பார்வையை பரிமாறிக்கொண்டனர். கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?